Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். யூசிஇஏ எனப்படும் பில்ட் எக்ஸ்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற ஒரு காட்சி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி ஒன்பது மற்றும் பத்து பதினொன்று ஆகிய மூன்று தினங்கள் புதுக்கோட்டையில் ஐயா திருமண மகாலில் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது. இது வர்த்தகர்களுடைய முன்னேற்றத்திற்கும் பொதுமக்களுடைய தேவைகளை மிக சுலபமாக அறிந்து கொண்டு வர்த்தகர்களோடு தொடர்பு கொள்வதற்குமான ஒரு இணைப்பு பாலமாகவும் மிக பயனுள்ள ஒரு காட்சியாகவும் இது அமையும். இது காலை ஒன்பது மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை அந்த ஐயா திருமண மகாலிலே இந்த எக்ஸ்போ நடைபெற உள்ளது. இந்த எக்ஸ்போ நடைபெறுகிறது என்பதை நகர மக்களுக்கு அறிவிக்கும் விதமாக வீடியோ வாக்கர் விளம்பரத்தை துவக்கி வைக்கும் வண்ணம் புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய தலைவர் ஹாஜி எம் சாகுல் அமீது அவர்கள் கொடியை அசைத்து அந்த வீடியோ வாக்கரை துவக்கி வைத்தார்கள். அவர்களோடு புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகத்தினுடைய நிர்வாகிகள் செயலாளர் எஸ் கதிரேசன், பொருளாளர் K A K A Raja Mohammed, முதன்மை துணைத் தலைவர் ஹாஜி எஸ் ஏ முகமது அஷ்ரஃப் அலி, இணைச் செயலாளர் ஆரோக்கியசாமி ஆகியோர்களும் இணைந்து கொடியசைத்து துவக்கி வைத்தார்கள். இந்த சிறப்பான ஒரு விளம்பரம் புதுக்கோட்டை நகர முழுவதும் வலம் வந்து மக்களுக்கு இது அரிய ஒரு அரிய சாதனமாக உள்ளது. இந்த ஒருங்கிணைந்த கட்டட பொறியாளர்கள் சங்கம் புதுக்கோட்டை புறநகர் வந்து இதை அறிவிக்கும், மக்களுக்கு அறிவிக்கும் விதமாக இந்த வீடியோ வாக்கரை துவக்கி வைத்தார்கள். இந்த நடைபெற இருக்கும் இந்த எக்ஸ்போவிலே ஸ்டால்கள் புக் செய்வதற்கு தொடர்பு எண்களை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். ஒன்பது மூன்று ஆறு பூஜ்ஜியம் நாலு பூஜ்ஜியம் எட்டு ஒம்பது நாலு நாலு மற்றும் ஒரு நம்பர் எட்டு நாலு மூணு எட்டு ஒன்பது ஒன்று ஒன்று ஒம்பது நாலு மூன்று. இந்த எண்களை தொடர்பு கொண்டு வணிகர்கள் உங்களுக்கான ஸ்டால் புக்கிங்களை செய்து கொள்ளலாம். மிக சிறப்பான முறையில் வணிக முன்னேற்றத்தை இந்த மாவட்டத்தில் ஏற்படுத்த முனையும் இந்த ஒருங்கிணைந்த கட்டட பொறியா பொறியாளர் சங்கத்திற்கு புதுக்கோட்டை மாவட்ட வர்த்தக கழகம் தங்களால் இயன்ற ஒத்துழைப்பையும் ஆதரவையும் நல்குவதாக வாழ்த்தி அறிவித்திருக்கிறது. நன்றி, வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுறதோட நம்ம அரசியலான சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய வீடியோவை பார்க்கலாம். என்றும் இணைந்திருப்போம். நன்றி. உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. வாழ்த்துக்கள்.